வெறும் 6 கிராமில் தங்கத்தில் அப்படி என்னங்க நீங்கள் வாங்கிட முடியும்? இயரிங்ஸ் வாங்கலாம், மிஞ்சி போனால் ஷார்ட் செயின்ஸ் வாங்கலாம், கிட்ஸுக்கு செயின்ஸ் வாங்கலாம். ஆனால் வளையல் வாங்க முடியுமா? ஆமாங்க, வாங்க முடியும், நம்புங்க. 6 கிராமுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வளையல் வாங்கலாங்க. அதுவும் விதவிதமான டிசைன்ஸில். 6 கிராம்னா ஒரு காமனான டிசைன்ஸ் தான் இருக்கும்னு நினைப்பீங்க. இல்லைங்க, விதவிதமான டிசைன்ஸில் இருக்கலாம். உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது Nangai Ula. இன்னைக்கான உலா எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர்ஸ் ரெட் ஹில்ஸ்லேருந்து தான் பார்க்க போகிறோம். அதுவும் கம்மி வேஸ்டேஜ்லேருந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. 6 கிராம்லேருந்து வளையல் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய டிசைன்ஸும் இருக்கும். என்னடா கம்மி டிசைன்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா டிசைன்ஸும் விட்டுருவீங்க, என்னென்ன கிராம்ஸ்னு விட்டுருவீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nangai Ula சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இது யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா, இந்த தடவை நிறைய கல்யாணம்லாம் வரப்போது, அவங்க கம்மி கிராமில் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு அவங்கக்கிட்டையும் நீங்களும் ஒரு லைக் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 புண்ணியமாக போகும். ஸோ பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். இப்போ பார்க்குற எல்லா வளையல்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கிராம், அதாவது ஜோடியாகவே உங்களுக்கு 12 கிராம் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே 12 கிராமுக்கு இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இப்போ சில கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 12 கிராம் 6 கிராம் சொல்லுவாங்க. ஆனால் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2ஓ 3ஓ தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே 12 கிராமுக்கும் 6 கிராமுக்கும் நிறைய டிசைன்ஸ் கொட்டி கொட்டி கிடக்குதுங்க. அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே யூனிக்காக ஸ்பெஷலாக நான் வந்து எடுத்துகிட்டு வந்து காட்டியிருக்கேன். எல்லாமே நீங்கள் இங்கேருந்தே செலக்ட் பண்ணிவிட்டு பொறுமையாக போய் நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா டிசைன்ஸுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே 12 கிராம், அதாவது ஜோடியாக 12 கிராம். ஆனால் 6 கிராம் வளையல் நான் சொல்லிடல, அது வீடியோவில் வந்துகிட்டே இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இல்லைனா நீங்கள் மிஸ் பண்ணிவிடுவீங்க. இது எல்லாமே ஜோடியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எங்கே பார்க்குறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். ரேவதி ஸ்டோர் ரெட் ஹில்ஸில் இருந்து தான் நான் உங்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி பார்த்துட்ருக்கீங்க. ஸோ வேஸ்டேஜ் என்னன்னு சொல்லணும்ல, வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.5லேருந்து 14% வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ இதில் நம்ம அது மட்டும் இல்லாமல் ஆன்டிக் வளையல்களுமே சூப்பராக இருக்குங்க. ஆன்டிக் வளையல் செம்மையாக இருக்கும். எனக்கு அவ்வளோ ஆன்டிக்கில் விருப்பம் இருக்காது. ஆனால் இந்த தடவை நானே லவ் பண்ணுற அளவுக்கு ஆன்டிக்கில் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் எப்போயுமே ஆன்டிக் விரும்ப மாட்டேன். ஆனால் எனக்கே பிடிச்சதுன்னா பாருங்களேன், அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ஆன்டிக் கலெக்ஷன்ஸும் அவ்வளோ நல்லா இருந்தது, அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 6 கிராம் வளையலும் வந்துகிட்டே இருக்க போது அதுலேயுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இதை வந்து அழகாக நீங்கள் ஆஃபீஸ் வேர்க் போட்டுக்கலாம், இல்லை பார்ட்டி வேர்க்கு அந்த மாதிரி அழகாக வந்து நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் டிசைனில் சின்ன சின்னதாக ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்கட்டா டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய கல்கட்டா டிசைன்ஸ். இந்த டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்குல்ல. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே 12 கிராம் தான். ஆனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இதெல்லாம் ஒரு 20 கிராம் இருக்கும், இல்லைன்னா ஒரு 24 கிராம் இருக்கும் அப்படின்னு தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இல்லைங்க, இது எல்லாமே ஒரு 12 கிராமுக்கு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா Nangai Ula சேனலுக்கு ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நான் நிறைய பேர் இன்னுமே லைக் போடாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட்டும் போடுங்க. கமெண்ட் போட முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்களேன்.
ஸோ இந்த 12 கிராம் டிசைன்ஸே உங்களுக்கு நான் நிறையா காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எனக்கு 12 கிராம் டிசைன்ஸ் போதும்ப்பா. உங்களுக்கு 6 கிராம் டிசைன்ஸும் அந்த ஆன்டிக்கில் சொன்னேன், அதுக்கப்புறம் வந்து கல்கட்டா, மும்பை பேட்டர்ன், இந்த மாதிரி நிறைய சொன்னேன். அதெல்லாம் எங்கன்னு கேட்குறீங்களா? வந்துகிட்டே இருக்குது. அப்படி நீங்கள் இதை பார்க்க விரும்பாதவங்க அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நீங்கள் வந்து கொஞ்சம் பேக்கில் இருக்குது, நீங்கள் அதையும் செக் அவுட் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதையும் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு 12 கிராம்லேருந்து வந்துட்டீங்க. ஸோ 12 கிராமில் வந்து முடிச்சுட்டு இப்போ 16 கிராம்லேருந்து 26 கிராம் அந்த இதில் இந்த ட்ரேயில் இருக்கிறது எல்லாம் வந்து சொல்லிட்டேன், பொதுவானது சொல்லிட்டேன். இதில் 16னா வந்து உங்களுக்கு வந்து 18 கிராமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 20 கிராமுமே இருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நான் பொதுவாக 16 கிராம்லேருந்து 26 கிராம் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து சப்போஸ் ரெட் ஹில்ஸில் இருக்கக்கூடிய ரேவதி ஸ்டோர்ஸ் போனீங்கன்னா மறக்காமல் Nangai Ula சேனலை அங்கே வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் பணத்துக்காண்டிலாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு அவங்க எதுவும் நமக்கு தரல. ஜஸ்ட் நம்ம போனீங்கன்னா நமக்கு நிறைய வீடியோஸ் கொடுப்பாங்க, அதுக்காண்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நிறைய எடுத்துகிட்டு வந்து என்னால் போட முடியும், அதனால தான். ஸோ 16 கிராம்லேருந்து 26 கிராம் இருக்கும். நீங்களும் நல்லா வந்து சிம்பிளாக இங்கேருந்தே பார்த்துட்டு நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு தான், வேறு எந்த ஒரு பெனிஃபிட்டும் எனக்கு வந்து இதில் இல்லை, யூடியூப்பில் போகிறது தவிர. ஓகேவா? ஸோ ஓகே, அதனால தான் நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம போயிடலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடா, அதாவது அந்த சிங்கிள் பேங்கிள் கடா பேட்டர்னில் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த வந்து கடா பேட்டர்னில் கடா மாதிரி இருக்கும், பட் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக நல்லாவே இருக்கும். இது கடா இல்லை, சாரி, அந்த காப்பு பேட்டர்னில் வரும். சாரி, கடா பேங்கிள்ஸ்னால் அது வேறு, ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து ஒரு காப்பு பேட்டர்னில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கோயம்புத்தூரோட அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக மைன்யூட்டாக இருக்கும். இது ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கும். வேஸ்டேஜிங் வந்து ஓகேங்க, நல்லாவே இருந்தது. உங்களுக்கு 9.5லேருந்து 14% வேஸ்டேஜ் தராங்க. ஆன்டிக்குன்றப்ப வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகும். அதுவுமே ஆன்டிக்லேயுமே இங்கே வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே நம்ம செக் அவுட் பண்ணலாம். முக்கியமாக அந்த 6 கிராம் வளையல்களையும் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? அதோ வந்துட்டோங்க அந்த 6 கிராம் வளையலுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேயில் 6 கிராம்லேருந்து 8 கிராம் இருக்குது. பட் இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பேங்கிள் தான் தருவாங்க. ஸோ நீங்கள் அதை நான் உங்களுக்கு சொன்னேன்ல, சிங்கிள் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து 12 கிராம் பார்த்துட்டோம். ஸோ அது மாதிரி நீங்கள் டபுளாகவும் இதில் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் பேங்கிள் 6 கிராம்ன்றப்ப வரும்போது உங்களுக்கு சிங்கிள் பேங்கிள் தான் கொடுக்குறாங்க. இதில் எதுவுமே வந்து பேரா வச்சில்லை, மொத்தமாக பேராவே 6 கிராம்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க தங்கத்தில். 6 கிராமுக்கு வளையல்ன்றப்போ அப்போ 2 பேரா கொடுத்துட்டாங்கன்னா 3 3 கிராம் அப்படின்றப்போ வளையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுதான் சிங்கிள் பேங்கிள் வந்து உங்களுக்கு வந்து 6 கிராமில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 6 கிராம்லேருந்து 8 கிராம் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஸோ 6 கிராமில் நிறைய டிசைன்ஸ் பார்த்துட்டீங்க. இன்னுமே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கிராம்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தா நல்ல டிசைன்ஸ் இன்னுமே பார்க்கலாம்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிராம்ஸ் கொடுத்து நல்ல டிசைன்ஸ் பார்க்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும், உங்கள் மனசுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டுருக்கு. ஸோ 6 கிராமில் சிங்கிள் பேங்கிள்ஸ், 6 கிராம்ன்றப்போ வந்து 6 கிராம்லேருந்து 8 கிராம்ன்றப்போ இதில் வந்து 7 கிராமுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7.5 கிராமு அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டில் 8 கிராமு, 8.5 இந்த மாதிரி முடியுது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு பொதுவாக 6 கிராம்லேருந்து 8 கிராம் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து எக்ஸ்ட்ராடினரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கடா பேங்கிள்ஸ் இருக்குது. கடா பேங்கிள்ஸ் நல்லா பெரிய பெரிய கடா பேங்கிள்ஸ்லாம் வந்து உங்களுக்கு 24 கிராமுக்கே ஒரு சிங்கிள் கடா பேங்கிள்ஸ் இருக்குது. அதுவும் வந்துட்டுருக்கு. ஸோ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சிங்கிள் கடா பேங்கிள்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. அண்ட் நான் சொன்ன மாதிரி antique bangles இது வந்து பார்த்திங்கன்னா 8 கிராம்லேருந்து உங்களுக்கு 12 கிராம் இருக்குது. இது எல்லாமே சிங்கிளில் இருக்கிறது. சிங்கிளாக போட்டிருந்தாங்கன்னா சிங்கிளாக தான் கொடுப்பாங்க. பேரா போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு பேரா அப்படியே கொடுப்பாங்க. ஸோ 8 கிராம்லேருந்து 12 கிராம் சிங்கிள் பேங்கிள்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது 8 கிராம்லேருந்து 12 கிராம்னா உங்களுக்கு 8 கிராம், 7 கிராம், 7.5 கிராம், அது மாதிரி 11 கிராம், 10 கிராம் அந்த மாதிரி மிக்ஸ்டாக இருக்கும். அதனால தான் 8 கிராம்லேருந்து 12 கிராம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பேங்கிள் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரேஸ்லெட்டுமே இந்த வீடியோவில் போட்டிருக்கேங்க நான். ஸோ பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கும், மாடர்னாக இருக்கும். அதாவது ஆஃபீஸ் வேர்க்கெலாம் ஒரு சிங்கிள் பிரேஸ்லெட் போகணும்னு நம்ம போட்டுட்டு போகணும்னு ஆசைப்படுவோம். வளையல்லாம் ரொம்ப போட்டுட்டு போக மாட்டோம். சிங்கிளாக பிரேஸ்லெட்டை டப்புன்னு, அதுவும் அந்த அவசர டைமில் நம்ம குளிக்கிற டைமில் கழட்டி வச்சாலும் மாட்டிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி டக்குன்னு போட்டுக்கிற மாதிரி பிரேஸ்லெட்டுமே உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் பொறுமையாக செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ 8 கிராம்லேருந்து 12 கிராம் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்கட்டா பேங்கிள்ஸ்லாம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஆர்டிஸ்டிக் லுக்கு கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் ஹேண்ட்மேடாக கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஆர்டிஸ்டிக் லுக்காக வேணும்னா நீங்கள் கல்கட்டா பேட்டர்ன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ 16 கிராம்லேருந்து 24 கிராம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து உங்களுக்கு கொஞ்சம் மிரர் ஃபினிஷிங் மாதிரி ஒரு மேட் ஃபினிஷ், ஒரு மிரர் ஃபினிஷ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு போனோம் இங்கேயும் பாருங்கள், ஒரு மேட் ஃபினிஷ் இருக்கும். அதே மாதிரி ஒரு மிரர் ஃபினிஷிங் மாதிரி உங்களுக்கு ஒரு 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 வேரியேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு வளையல்லே வந்து ரெண்டு சைட் பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து வேரியேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ 16 கிராம்லேருந்து 24 கிராம் இருக்குது. இதில் வந்து பியூட்டிஃபுல் கார்விங்ஸ் இருக்கும். இது கார்விங்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அதோட கார்விங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அழகாக புள்ளி புள்ளியாக போட்டு கார்விங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அந்த மேக் பண்ணுற அந்த விதம் சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருந்தது. இதை நீங்கள் வந்து பார்ட்டி வியர் லுக்குக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்ட்டி வியருக்கு, ஒரு கல்யாணத்துக்கு, பெரிய பெரிய ரிசப்ஷனுக்குலாம் வந்து லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாம். அது மாதிரி ப்ரைடலுக்கு ஏற்ற ஹை டிமாண்ட் பேங்கிள்ஸுமே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப ப்ரைடல்ஸ்லாம் ரொம்ப விரும்பி எடுக்கக்கூடிய ஹை டிமாண்ட்ஸ் பேங்கிள்ஸ் எல்லாருமே இங்கேயுமே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு கல்கட்டா, மும்பை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லா பேட்டர்னுமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது இது எல்லாமே. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வளையலில் எப்படி சூஸ் பண்ணணும்னா குத்தாத அளவுக்கு, சாரியில் மாட்டாத அளவுக்கு நீங்கள் வந்து செக் பண்ணிவிடுங்க. நான் வந்து நிறைய டைம் நிறைய டைமில் வாங்கினதே ஒரு வளையல், அந்த வளையலையும் அந்த தப்பை பண்ணிட்டு இப்போ மாற்ற முடியாமல் உட்காந்துட்ருக்கேன். அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு அறக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்துட்டு சாரியில் மாட்டுற மாதிரி டிசைன்காண்டி ஆசைப்பட்டு அந்த மாதிரி எடுத்துடுறோமா. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடா பேங்கிள் 24 கிராம்லேருந்து ஆரம்பித்து 40 கிராம் இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு பெரிய பேங்கிள் தான் இதுதாங்க. அது 24 கிராம்ஸ்க்கே வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய கடாயி, ஒரே ஒரு இதுதான் சிங்கிள் கடாயி. ஆனால் இதில் 24 கிராம்லேருந்து ஆரம்பித்து 40 கிராம் வரைக்கும் டபுள் பேராக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 40 கிராமு, அந்த மாதிரி 35 கிராமு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 கிராம் 35 கிராம் பேராகவே கொடுப்பாங்க. சில சமயம் பேராக இருக்கிறதுக்கானது பேராக இருக்கிறது, சிங்கிளானா சிங்கிளாக தான். ஸோ அந்த 24 கிராம் பெரிய கடாய் பார்த்தீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு 38 கிராம் இருக்குது, 38 கிராம் இருக்குது. அந்த இதெல்லாம் 40 கிராம்ஸ் இருக்குது. சிங்கிள் கடா பேங்கிள்ஸ் இதெல்லாமே. ஸோ நீங்கள் கடா பேங்கிள்ஸ் விரும்பி எடுப்பீங்களா? அப்படி விரும்பி எடுத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இல்லை நான் அவ்வளோ பெருசுலாம் போட மாட்டேன், சிம்பிளாக இருக்கணும் எனக்கு டிசைன்ஸ் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டாவது பாருங்கள், இது வந்து ஒரு அழகான ஆன்டிக்ங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச செக்ஷன்ஸ். எப்பயுமே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஆன்டிக்ஸு. ஆனால் இந்த தடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. அந்த ஸ்டோன் வச்சது ரொம்ப அழகாக இருந்தது, மைல்டாக இருந்தது. அந்த அந்த கலர் வந்து ஒரு மாதிரி பிளாக் ஷேடாக ரெட் ஷேடாக காட்டுவாங்க, அது கொஞ்சம் கவரிங் மாதிரியே இருக்கும் எனக்கு ஆன்டிக் பார்க்குறதுக்கு. அதனால எனக்கு பிடிக்காம இருந்தது. பட் இது வந்து அந்த கலர்லாம் மைல்டாக இருந்துச்சு. அந்த ரெட் ஷேடு அந்த பிளாக் ஷேட்லாம் ரொம்ப இல்லாமல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. 24 கிராம்லேருந்து 74 கிராம் வரையும் இருக்குங்க. சூப்பராக. அதுவும் இந்த இடையில வர அந்த ஸ்டோன் ஒர்க்கு, அந்த டெம்பிள் இன்ஸ்பயர்ட் டிசைன் எல்லாம் லக்ஷ்மி வச்சு சூப்பரான இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 16.9% வேஸ்டேஜுங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே 16.9% வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பரவாயில்ல. எப்போயுமே ரொம்ப அதிகமாக 20, 23லாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே 16.9% ஆன்டிக்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இந்த டிசைன் சான்ஸே இல்லைங்க. வெறும் இது வந்து 30 கிராமு 35 கிராமோ தாங்க, ரொம்ப கம்மியாக இருந்தது. அதே மாதிரி 24 கிராமுக்கெலாம் கூட இருந்தது. செம்ம அழகான டிசைன்ஸ். அதுவும் அதில் அந்த க்ரீனு பிங்க் ஸ்டோன்ஸ்லாம் வரும்போது ரொம்ப அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஆன்டிக்ஸ் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்க்குறீங்களே, இதுதாங்க 24 கிராம் இருக்கக்கூடிய அந்த ஆன்டிக் வளையல்கள். ஸோ இதுதான் 24 கிராம்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு 40 கிராம் வரைக்கும் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்குது இந்த ஆன்டிக் பேங்கிள்ஸில்.
எனக்கு வந்து ஃபேவரட் வந்து இந்த டிசைன் தாங்க. அதில் அந்த ஸ்டோன் வச்சது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிங்க் ஸ்டோனு, ஒயிட் ஸ்டோனு, இந்த மாதிரி அழகழகாக இருந்துச்சு இதில். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பிரேஸ்லெட் போயிடலாம். நம்ம ஆஃபீஸ் வேர் பிரேஸ்லெட் செக்ஷன்ஸ் போயிடலாம். அதில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் அவுட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் பிரேஸ்லெட்ஸுங்க. 8 கிராம்லேருந்து உங்களுக்கு 12 கிராமுக்குள்ளேயே முடிஞ்சது. வேஸ்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 13 அந்த மாதிரி வருது. 13, 14 அந்த மாதிரி வேஸ்டேஜ் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ளிப் டாப் டைப்பில் டப்புன்னு இப்படி போட்டுக்கிற மாதிரி ஃப்ளிப் டாப் டைப்பில் இருக்குது. 8 கிராம்லேருந்து 12 கிராம். அதே மாதிரி சிலதெல்லாம் வந்து ஃப்ளிப்பு கிடையாது. உங்களுக்கு அப்படியே கை உள்ள பேங்கிள்ஸ் மாதிரி தான் மாட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஃப்ளிப் டாப்பு, இது ஃப்ளிப் கிடையாது. ஸோ இதெல்லாம் ஸ்டோன்ஸ் வச்சுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ 8 கிராம்லேருந்து 12 கிராம்லேருந்து ஆஃபீஸ் வேஸ்ட் பிரேஸ்லெட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, செம்ம கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. அண்ட் இந்த ஃப்ளிப் டைப் வந்து ஈஸியாக நீங்கள் அப்படி போட்டுட்டு வளைச்சி டப் டப் டப்னு போட்டுக்கலாம். அண்ட் ஆஃபீஸ் டைம் போகிறப்பையும் எங்கேயாவது சப்போஸ் நீங்கள் குளிக்கும் போது கழட்டி வைக்கிறீங்க அந்த மாதிரிலாம் இருந்தாலும் உங்களுக்கு இருக்குது. சிலது வந்து லாக் பேட்டர்னோட வருது, உங்களுக்கு லாக் பண்ணிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. சிலது வந்து லாக் எதுவுமே இல்லை, அப்படியே ஃப்ளிப் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். அண்ட் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுக்குறாங்க. சிலது வந்து குட்டியாக ஸ்டோன் வச்சு அங்கங்கே இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினி கடா பேங்கிள்னு சொல்லலாம். ஏன்னா இதில் ஸ்க்ரூ டைப் கொஞ்சம் வருது, அதனால் அதை வச்சு நான் சொல்கிறேன். இது வந்து கடா பேங்கிள் மாதிரியே கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்கும், ஆனால் மினியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. ஸோ 16 கிராமுக்கே வந்து இது வந்து கிடச்சிரும். ஸோ அதனால தான் இது வந்து மினி கடா பேங்கிள் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ 16 கிராம்லேருந்து 24 கிராம் வந்து இருக்கக்கூடிய மினி கடா பேங்கிள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நிறைய டிசைன்ஸில் வருதுங்க வளையலை பொறுத்த வரைக்கும். ஆனால் எங்கேயுமே கொஞ்சம், ஏன்னா இப்போ விற்கிற விலைக்கு கொஞ்சம் கம்மி கிராம் கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா 9,000க்கு மேலே போயிடுச்சு. ஸோ ஒரு கிராமே இப்போ கம்பல் வாங்கணுன்னாலுமே நம்ம வந்துட்டு 2 கிராம் கம்பல் எடுக்கணும்னு சொன்னாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18,000 ரூபாய் வைக்க வேண்டியதாக இருக்குது. 9500னா இன்னும் எங்கேயோ போகும்ல. ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 18,000 போகுது. அதுக்கப்புறம் 3% வேஸ்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி 3% GST, அதுக்கப்புறம் எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்கோ அவ்வளவும் கொடுக்கணுன்னா 20,000 25,000 வச்சா தான் கம்பலே வாங்க முடியுது. அதுவும் 2 கிராம் கம்பல். ஒரு காலத்தில் எப்படி 6 கிராம் 8 கிராம் அப்படிலாம் வாங்கலாம். ஆனால் இப்போ சுத்தமாக எதுவுமே முடியல. அந்த அளவுக்கு விலைவாசி ஏறிக்கிட்டே போகுதுங்க. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கம்மி கிராமில் நமக்கு வந்து வளையல் கிடச்சா நம்ம நல்லா யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். நிறைய வாங்குறவங்க நினச்சா கம்மி கிராமில் ஒரு சிங்கிள் பேங்கிள் வாங்கி வச்சோங்கன்னா அடுத்த டைம் நம்ம கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு இன்னும் கொஞ்சம் நிறைய வாங்கலாம்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப முடியாதவங்களாம் சீட்டு போட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன பண்ணுறது, சீட்டு போட்டு தான் நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நமக்கு வேஸ்டேஜும் வந்து நமக்கு கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ 18% கிட்டத்தட்ட வந்து வேஸ்டேஜ்லாம் குறைச்சிட்டு நம்ம கொடுக்கும்போது நல்லா வந்து சீட்டு போட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லா பெனிஃபிட்டாக தான் அங்கே இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். கேர்ள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப தங்கம் பிடிக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, டப் டப்புன்னு போய் வாங்க முடியாது. சீட்டு போட்டு தான் நம்ம ஓடணும். சீட்டை போட்டு நாட்டை போட்டு தான் நம்ம வந்து வாங்க முடியும். ஸோ அழகான கலெக்ஷன். நெக்ஸ்ட் வந்து 32 கிராம்லேருந்து 40 கிராம் இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன்ஸ். இது நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்கும். ரெண்டு பேங்கிளுமே இது எல்லாமே நீங்கள் இப்போ பேராக நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே அதெல்லாமே நான் பேர் ஸோ சாரி, பேர் கிராம்ஸ் தான் சொல்கிறேன். சிங்கிள் பேங்கிளில் பேராவே 32 கிராம், பேராவே 40 கிராம் இருக்குது. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்கோம். செம்ம அழகான இயரிங் கலெக்ஷன்ஸு. அது நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. மேலே ஐ பட்டன் தரேன், இல்லை லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எண்டு கார்டு இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாவது ஜிஆர்டிலேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ், ஹாரம் அண்டு நெக்லஸ் கலெக்ஷன்ஸ்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. எல்லாமே எண்டு கார்டில் உங்களுக்கு தரேன், இல்லை மேலே ஐ பட்டனில் தரேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு கடா பேங்கிள் பிடிக்குமா, இல்லைனா வந்து antique bangles பிடிக்குமா? இந்த மாதிரி உங்களோட ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸ் என்ன, உங்கள் நினைவில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸ் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.